அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது வேறு நீதிபதிக்கு மாறுகிறது டூ ஜி வழக்கு விசாரணை. இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா உள்ளிட்டோர் மீதான டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கின் விசாரணை டெல்லி உயர்நீதிமன்றத்தின் வேறு நீதிபதிக்கு மாறுகிறது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஏலம் விடுவதில் மோசடி நடந்ததாக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை விசாரித்து வருகின்றன. இது தொடர்பாக விசாரித்த சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி ஒன்றில் தீர்ப்பளித்தது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா, மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் மகள் கனிமொழி உட்பட அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இதை எதிர்த்து சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை நீதிபதி பிரஜேஷ் சேத்தி விசாரித்து வருகிறார். வரும் முப்பதாம் தேதியுடன் அவர் பதவி ஓய்வு பெறுகிறார். அதற்குள் வழக்கை விசாரிக்க முடியாது என்பதால் வேறு நீதிபதிக்கு மாற்றும்படி தலைமை நீதிபதிக்கு நீதிபதி பிரஜேஷ் சேத்தி பரிந்துரை செய்துள்ளார். இந்த வழக்கு தற்போது தினமும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த பரிந்துரையை அடுத்து டிசம்பர் ஒன்று முதல் வேறு நீதிபதி அல்லது அமர்வு முன் வழக்கின் விசாரணை நடக்க உள்ளது. இந்நிலையில் ஊழல் தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் திருத்தப்பட்டது. அதில் இந்த வழக்கில் கூறப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள் நீக்கப்பட்டுள்ளன. அதனால் தங்கள் மீதான மேல்முறையீட்டு மனுக்கள் விசாரணைக்கு உகந்ததல்ல என ராஜா உள்ளிட்டோர் மனு தாக்கல் செய்தனர். ஏற்கனவே இருந்த சட்டத்தின் கீழ் வழக்கு நடந்து வருவதால் விசாரணை தொடரும். புதிய சட்ட திருத்தம் ஏற்கனவே உள்ள வழக்குகளுக்கு பொருந்தாது என மனுக்களை தள்ளுபடி செய்தார் நீதிபதி சேத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.